அல்லேலூயா. இந்த யோபு வாழ்க்கையில் அவன் பட்ட காயங்களை கர்த்தர் எப்படி ஆற பண்ணினார்? ஒரு 3 காரியத்தை இந்த யோபு வாழ்க்கையிலிருந்து பார்க்க போகிறோம். முதல்ல கர்த்தர் அவன் காயத்தை எப்படி ஆற பண்ணினார்? யோபுவின் புத்தகம் 42 7வது வசனத்தை வாசிங்க.
இந்த வார்த்தைகளை யோபோடு பேசின பின் கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் முழுகிறது.
ம் ம் எனக்கு கோபம் முழுகிறது,
என் தாசனாகிய யோபு பேசினது போல்
என் தாசனாக யோபு பேசுகிறது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமா என்ன செய்யல, பேசவில்லை.
நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ யோபு குறித்து அவன் இழந்து போன, காயப்பட்ட, நஷ்டப்பட்ட எல்லா காரியத்தை கேள்விப்பட்ட நண்பர்கள் அவனை விசாரித்து ஆறுதல் சொல்லத்தான் வந்தாங்க. வந்த இடத்துல யோபு நிலைமையை பார்த்து நீ ஒன்றாம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரத்தில் 7 நாட்கள் என்ன செய்தானா, நண்பர்கள்லாம் யோபு முன்னாடி உட்காந்துட்டு, அல்லேலூயா, யோபு புத்தகத்தை வாசித்தது இல்லையோ? நம்ம வாசிக்க வேண்டிய கட்டாயமான புத்தகம் யோபுவின் புத்தகம். நீ வாசித்தீங்கன்னா முறுமுறுப்பு, அவிசுவாசம் இதெல்லாம் வாழ்க்கையில் வரவே வராது. யோபு நண்பர்கள் யோபு பார்க்க வராங்க கேள்விப்பட்டுட்டு, ஐயோ யோபு இப்படிலாம் ஆயிடுச்சாமே வந்து 7 நாள் யோபுவோடைய நிலைமையை பார்த்து அவன் சாப்பிடாம குடிக்காம ஒரு வார்த்தை கூட பேசாம அழுதுகிட்டே உட்காந்துருந்தாராம். எத்தனை நாள்? 7 நாள் உட்காந்துருந்தான். அவ்வளவு போராட்டம் இந்த யோபுடைய வாழ்க்கையில். ஆனால் ஆறுதல் சொல்ல வந்தவனுக்கு என்ன பண்ணானுங்களா, நீங்கள் 4 அதிகாரம் 6லேருந்து 8 வரை வாசிங்க.
உம்முடைய தேவ பக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமம் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ?
ம் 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 இருக்க வேண்டியது அல்லவோ?
குற்றமில்லாதவன் அழிந்தவன் உண்டோ?
குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ?
உண்டோ? சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ?
சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ?
இதை நினைத்து பாரும்.
இதை நினைத்து பாரும்.
நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள்.
நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது. போதும். இந்த நண்பர்கள் வந்து 7 நாள் கழிச்சு ஆறுதல் சொல்லுவான்னு பார்த்தா யோபு சொல்றாங்க, உனக்கு ஏன் இதெல்லாம் வந்துச்சு தெரியுமா? நீ செஞ்ச பாவம். கர்த்தர் என்னைக்கே நல்லவனை துன்பப்படுத்தி இருக்கிறாரு, சன்மார்க்கன் எப்போ காயப்பட்டிருக்கிறான், உனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது? நிறைய நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம் வந்துட்டா உடனே உலகம் என்னதான் சொல்லும், ஏதோ பாவம். ஒருவேளை பாவத்தினால பிரச்சனை வந்திருக்கலாம், வராமல் இருக்கலாம். அதை ஜட்ஜ்மெண்ட் நம்மளால் உடனே பண்ண முடியாது. ஆனால் யோபு நண்பர் நினைச்சார்களாம், ஆண்டவரே சொல்றார், யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லா, கர்த்தரே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரா, இதை வேற வேற சர்டிஃபிகேட் யாரும் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யோபு நண்பர்கள் சொன்னார்களாம், நீ என்னமோ பாவம் செஞ்சிருக்கிற, நீ ஆண்டவர் பிரியமில்லாத காரியம் செய்திருக்கிற என்று யோபுவை சிநேகிதர்கள் குற்றப்படுத்தினாங்க, அதனால் அவனுக்கு உண்டான காயம் அதிகம். யோபு சொல்றார் பாருங்க, 16ஆம் அதிகாரம் 20-21 வாசிங்க.
சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள்,
என் சிநேகிதர் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள்,
என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது.
என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொருகிறது.
ஒரு மனுபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுகிறது போல தேவனோடே மனுஷனுக்காக வழக்காடுகிறவர் ஒருவர்
ம் ம் தேவனோட மனுஷனுக்காக வழக்காடுகிற ஒருவர் உண்டானால், யோபு சொல்றாரு, என் சிநேகிதர் என்ன பண்றாங்க, என்ன பரியாசம் பண்றான்.
நலமாயிருக்கும்.
ஏற்கனவே அவர் சரீரத்தில் காயம், இருதயத்தில் வேதனை, குடும்பத்தை இழந்தார், 10 பிள்ளைகளை ஒன்னா இழந்திருக்கிறாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். 10 பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்த்தின 10 பிள்ளைகள் ஒன்றா இழந்திருக்கிறாரு. எல்லாம் குடும்பத்தை விட்டு போயிடுச்சு. ஒரு நிராயுதபாணியா இறுதி அவ்வளவு சஞ்சலத்தோடு யோபு இருக்கிறாரு. போதகரி உடம்பெல்லாம் காயம். வந்தவர்கள் எல்லாருமே வார்த்தையினால் யோபு என்ன செய்தாங்க? காயம். யோபு சொல்றாரு, என் சிநேகிதரன் என்ன பண்றாங்க? பரியாசம். என் கண் கண்ணீரை சொரிகிறது. எனக்காக ஒருத்தன் வழக்காடுறதுக்கு யாராயிலும் ஒரு இருந்தால் எனக்கு என்னமா இருக்கும்? நல்லா. இதுதான் யோபுடைய வேதனை. யோபுடைய சன்மார்க்க உத்தமமான வாழ்க்கையை உலகம் என்ன செய்யல, புரிஞ்சு கொள்ளாம வெந்த புண்ணில் வேலை பார்த்தது. இப்ப கர்த்தர் இந்த காயத்தை எப்படி ஆற பண்ணினாராம்? திரும்ப 42 அதிகாரம் 7வது வசனத்தினுடைய அந்த கடைசி பகுதியை வாசிங்களேன்.
என் தாசனாகிய யோபு பேசினது போல்
என் தாசனாக யோபு பேசினது போல் என்னை குறித்து, யோபுடைய வாழ்க்கை குறித்து யார் வக்காலத்து வாங்குறது?
நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
கர்த்தரே வக்காலத்து வாங்குறாரு. என்ன சொல்றாராம்? இவன் எல்லாம் யோபு குற்றம் சாட்டுறான். இப்ப கர்த்தர் ஜட்ஜ்மெண்ட் பேசுறாரு. பேசும்போது அவன் சிநேகிதனை பார்த்து சொல்றாரு, என் தாசனாக யோபுவை போல. நீ என்ன சொன்ன? இந்த யோபு துன்மார்க்க, எனக்கு விரோதமா பாவம் செஞ்சான், அவன் ஜீவியத்தை பத்தி தெரியாமலேயே நீ என்ன பண்ண? குற்றம் சாட்டுன. அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தான்னு உனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்த வார்த்தை என்ன செய்திருக்க மாட்டேன், பேசி. அவன் தப்பு பண்ணானா பண்ணலையா, அவன் தீமையான வாழ்க்கை வாழ்ந்தானா, அவன் தெய்வ பயம் இல்லாமல் வாழ்ந்தானா, தேவனு பயந்து உனக்கு தெரியாது. தெரியாமல ஒரு கற்பனையிலேயே நீ என்ன பண்ணிட்ட, அவனை குறித்த ஒரு தவறான இமேஜை கிரியேட் பண்ணி அவனை குறித்த அநியாயமாக பேசினியே. என் தாசனாக யோபு என்னை குறித்து பேசினது போல் நீங்கள் நிதானம் என்ன செய்யலை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னை பற்றி நன்றாய் அறிந்திருக்கிறவன் யாரு? யோபு. அவன் துன்மார்க்கன் இல்லை, அவன் நீதிமான் என்று கர்த்தரே யோபுவின் நீதியை விளங்க பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா.